Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlog.
So Ramya, எங்க ரெண்டு பேரோட மேட்சிங் மேட்சாக கிளம்பிட்டோம்.
சொல்லுங்க.
எனி ஸ்பெஷல்?
ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, நம்ம
நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து பறக்க போகிறோம்.
கரெக்ட் பறக்க போகிறோம்.
ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து நானும் ரம்யா வந்துட்டு சூரத் கிளம்பிட்டோம். அந்த அப்படியே ட்ராவல் vlog தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க.
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி டைமில் வந்து ட்ராவல் பண்ணலாமா கூடாதுன்னு நிறைய பேர் டவுட் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அதுவுமே வந்து இந்த vlogல சொல்ல போகிறோம். ஸோ எங்கெங்கெல்லாம் போகிறோம், அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், ஸோ இந்த மாதிரி
இந்த மாதிரி டைம்ல வந்து எவ்வளோ சேஃபாக நம்ம போகலாம் அப்படின்றதுக்கான ஃபுல்லாகவே நம்ம இதில் கவர் பண்ண போகிறோம்.
ம் ஆமாம், ஃபுல்லாக எங்கே எப்படி இப்போ எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஒரு டீட்டெயில் ட்ரிப்பாக இருக்கும். சரி ஓகே, கிளம்பலாம்.
கிளம்பலாம்.
ஆல்ரெடி டைம் ஆயிருச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணிக்கு நாங்கள் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ மணி ஆறு மணி ஆகுது. அவ்வளோதான். நம்ம இங்கேருந்து கிண்டி போகிறோம்.
ம்
சென்னை டு கிண்டி போயிட்டு, கிண்டி எங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ். இங்கேருந்து நம்ம அப்படியே சூரத் கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம்,
ரம்யாவில் எடுத்தாச்சாச்சா? பேக்கிங்லாம் முடிஞ்சதா?
எல்லாம் ரெடி, பேக்கிங்லாம் முடிஞ்சுது.
ஸோ இந்த பேக் ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு கிடையாது, எல்லாம் இது சாப்பாடு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு.
ஸ்நாக்ஸு இதெல்லாம் தான் இருக்குது. ஏன்னா நம்ம இன்னைக்கு போகிற பிளான் வந்து போயிட்டு ஒன் டேல திருப்பி வர மாதிரி. ஆனால் நம்ம ட்ரெஸ் எதுவுமே எடுத்துக்கல.
ம் ஆமாம், வெறும் சாப்பாடு மட்டும்தான். ஸோ மேக்ஸிமம் ரம்யாவுக்கு தேவையான டேப்லெட்டு, ஃபுட்டு, ஃப்ரூட்ஸு இதுதான். போயிட்டு பொறுமையாக சுற்றி பார்த்து சேஃபாக வந்துடணும், அவ்வளோதான்.
ஃப்ரூட்ஸு. ஆமாம்.
சரி, இந்த தலைவாணி
ஆ இதுதான் வேணும். இது வந்து நமக்கு தேவைப்படும் எப்படி இருந்தாலும் படுக்கிறதுக்கு.
அதை எடுத்து, ஆமாம், அங்கே எப்படியும் நிறைய லே ஆஃப் நிறையா ரிட்டர்ன் வரப்போ இருக்குது.
ஆமாம்,
ஸோ அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். சரி கிளம்பலாம், டைம் ஆகி விட்டது.
கிளம்பலாம்.
மணி பாருங்க, காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இப்போ மணி ஆறரை மணி ஆயிடுச்சு.
காலையில் பக்தி வைவு போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
கிளம்பலாம். ரம்யா எல்லாம் எடுத்தாச்சா? கிளம்புற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டே இருப்பியா?
இதை தான் நான் மறந்துட்டேன்.
கியூர் ஸ்கின் அதான் ஆல்ரெடி ரெடியாக தானே இருக்க, மறுபடியும் என்ன?
இப்போ போடுறதுக்கு இல்லை, ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். இது வந்து நான் அங்கே போய் போடுறதுக்கு. இப்படி இருந்தா நம்ம மேக்கப் போட்டு போனாலே போறதுக்குள்ள ஃபுல் டஸ்ட்டு, நமக்கு ஃபேஸ் ஸ்கின் எல்லாம் இதாயிடும். ஸோ அதனால அங்கே போயிட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திருப்பி நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக இதை நான் எடுத்திருக்கேன். எங்க போனாலுமே நான் இப்போ எடுத்துட்டே போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு இதுதான் செட் ஆகுது. இதை போட்டு பழகினதுனால வேற க்ரீம் எதுவுமே நான் யூஸ் பண்றதே இல்லை, இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நம்ம வீடியோ ரெகுலரா பார்க்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசா பாக்குறவங்க நான் சொல்லிக்கிறேன், கியூர் ஸ்கின் அப்படின்ற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்து நான் எங்க எங்க வாங்கினேன்னு பாத்தீங்க அப்படின்னா கியூர் ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆப்ல தான் நான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை நீங்க பேசிக் டீடைல்ஸ்லாம் கொடுத்து லாகின் பண்ணிட்டு அதுல வந்து உங்க ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணிட்டாவே வந்து அதுல உங்க ஸ்கின் என்ன டைப்ல இருக்கு, என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கின் டேனா இருக்கா, ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, பிம்பிள்ஸ் இருக்கா அப்படின்றத டோட்டலா நமக்கு ஸ்கேன் பண்ணி கீழே வந்து சொல்லிடுவாங்க, இந்த டைப்ல ஸ்கின் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஸோ கூடவே வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணா சரியாகும் அப்படின்றதுக்கான ப்ராடக்டையும் நம்ம சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து நமக்கு வந்து சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ நம்ம என்னடா ஆப்ல டெர்மட்டாலஜிஸ்ட் இருக்காங்களே, நம்ம கன்சல்டிங் ஃபீஸ் பே பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து கன்சல்டிங் ஃபீஸ் வந்து டோட்டலாக நமக்கு வந்து ஃப்ரீ தான். ஜஸ்ட் நீங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் நீங்க அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா போதும், நம்ம ப்ராடக்ட் வந்து டேரெக்டாக வீட்டு வீட்டுக்கே வந்துடும். ஸோ அந்த ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். ஸோ வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுக்குறோம், மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஓகே கிளம்பலாம்.
கிளம்பலாம்.
மறக்காம எடுத்துக்கோ, பேச பேச கீழே வச்சுட்டேன்.
அவ்வளோதான், இதை எடுக்கத்தான் வந்தேன், மறந்துடுவேன். சரி ஓகே, எடுத்துக்கலாம்.
ம் சரி மறக்காம பேக்கில் வை, பேக் எடுத்துக்கோ.
ஆமாம், ம்
பாருங்க, ஊரே அமைதியாக இருக்குது. நம்ம தான் எந்திரிச்சு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ டூ வீலரில் தான் போகிறோம். நாங்கள் எப்பயுமே வந்து மோஸ்ட்லி கேப் புக் பண்ணி தான் போவோம். பட் இன்றைக்கி டூ வீலர் போகிறதுக்கு ரீசன் என்னன்னு நான் அதுவுமே சொல்கிறேன். ஸோ நிறைய வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த துளசி செடி பக்கத்தில் வந்து செப்பல் ஸ்டாண்ட் வைக்காதீங்கன்னு. அதனால் அதை தூக்கியாச்சு. ஸோ thank you, நிறைய பேர் தெரியாத விஷயத்த நிறைய ஷேர் பண்ணுறீங்க. அதே மாதிரி வந்து இப்போ பாருங்கள், லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் செடி வந்து ரொம்ப வாடி போயிருச்சு, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு. இப்போ பாருங்க, நல்லா செல்லு செல்லு செல்லுன்னு கொண்டு வந்துட்டேன். ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் வீ ஊரில் இருக்கிறனால. அதுவும் இல்லாம நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வாட்டர் கேனில் வந்து ஹோல்ஸ் போட்டு அப்படி கமுத்தி செடியில் வச்சிங்கன்னா வந்து அந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதை என்ன ட்ரை பண்ணலை, பட் அதெல்லாம் குட் ஐடியா. அந்த மாதிரி நிறைய பார்த்தேன், யூடியூப்பில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ அதை நான் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது இதுன்ட்டு.
நீங்கள் ஊருக்கு வர மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி.
ஆமாம், எப்படி நெக்ஸ்ட் வீக் நம்ம ஊருக்கு போகிறோம்ல.
ஆமாம்,
ஆமாம், அதனால் அப்போ பார்த்துக்கலாம். என்னாச்சு சாவியா?
இல்லை சாவி, வீட்டு சாவி.
சரி ஓகே.
போகலாம்.
ஹெல்மெட், ரெண்டு பேருக்கும் ஹெல்மெட்.
தலைக்கவசம்.
பார்த்து போ, மெதுவாக போ, அவசரம் இல்லை. ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பாருங்களேன், ரோடு ஃபுல்லாக டிச்சு ஃபுல்லாக போட்டாங்க. ஐ மீன் டிச்சு மீன்ஸ் அந்த மழை தண்ணி ஃபுல்லாக போகிறதுக்காக ட்ரைனேஜ் இதெல்லாம் பாருங்களேன், இந்த டைம் தான் போட்டிருக்காங்க. அந்த பெரிய ஹோல்ஸு தண்ணி வந்து அதில் போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து எங்கள் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே இங்கேருந்து அந்த டேர்னிங் எப்படி அந்த ரோடு ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக. இந்த டைமில் நவம்பர் மாதம் மழை வந்தால் வச்சுக்கோ, ஒரு தண்ணி நிற்காது. நான் ஏர்போர்ட் போயிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து கிண்டி ஏர்போர்ட் எங்களுக்கு இங்கேருந்து எக்ஸாக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ்.
போயிட்டு பார்க்கலாம்.
யூஸ்வலாக தேர்ட்டி மினிட்ஸ், இப்போ டிராஃபிக் இருக்காது, அதனால் டுவெண்ட்டி மினிட்ஸ்.
ஆமாம், ஏன்னா காலையில் சிக்ஸ் தேர்ட்டி தான்.
சாங் ஆமாம், விடிய காத்தால சண்டே அதுவுமா.
கரெக்டு, போகலாம்.
ம் சரி ஓகே, போயிட்டு நம்ம மற்றதெல்லாம் பேசலாம். ஓகே, வண்டி ஓட்டுறப்ப வண்டி நான் எப்பயுமே ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ஒரே பார்க்கிங் வந்து போட்டாச்சு. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் பார்க்கிங் ஏரோ ஹெப்பில் இருக்கும். பார்க் பண்ணியாச்சா?
ஆ ஏரோ ஹப்பில் வந்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து டூ வீலர் வந்து பார்க் பண்ணிடலாம். ஸோ வேறு எங்கேயும் சுற்றாதீங்க, ஏரோ ஹப் பார்க்கிங்னு வந்தீங்கனாலே டூ வீலர் நிறுத்திக்கலாம். ஸோ நாங்கள் ஏன் டூ வீலரில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேபாக இருந்தால் அங்கேருந்து இங்கே வரத்துக்கு கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கேட்பாங்க. டூ வீலர்னால் எங்களுக்கு பக்கம். அதுவும் இல்லாமல் இங்கே பார்க்கிங் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது எவ்வளோனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ten hours to twenty four hours இருந்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் தான். அதுக்கு மேலே ஆட் ஆகிற ஒவ்வொரு நாளுக்குமே ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லி டீட்டெயில் கூட நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன், தெளிவாக நிறுத்தி கூட பார்த்துக்கோங்க. பார்க்கிங் டூ வீலருக்கு கம்மி, மற்றபடி ஃபோர் வீலருக்குலாம் எனக்கு எவ்வளோன்னு தெரில. அதனால நாங்கள் டூ வீலர் வந்துட்டோம்.
அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா கிண்டிலேருந்து இங்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்.
ஒன் டே நிறுத்திருந்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ம்
ஸோ நம்ம ஒன் டே ட்ரிப் தான் போட்டிருக்கோம். நமக்கு இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், இன்கேஸ் மிட் நைட்டில் வந்தால் கூட கேபுக்கு வெயிட் பண்ண தேவையில்ல. நீட்டாக வண்டி எடுத்து நீட்டாக வீட்டுக்கு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கிளம்பிடலாம். சரி, டைம் ஆயிடுச்சு, உள்ளே போவோம். ஸோ எப்பயுமே வந்து ஃப்ளைட்டுக்கு ஒன் ஹவர் முன்னாடியே வந்துடுங்க, லேட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து எங்களுக்கு ஃப்ளைட் வந்து எட்டரை மணி, இப்போ நாங்கள் ஏழு மணிக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் முன்னாடியே வந்துட்டோம்.
சொல்லுங்க.
எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா ஃப்ளைட்டில் போகிறது?
ஆமா, ஏன்னா இது செகண்ட் டைம்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் முதல்ல ரெண்டு பேராக போனோம், இப்போ மூணு பேராக போக போகிறோம்.
மூணு பேரா போறோம்.
ஸோ ஓகே, நிறைய பேர் நினைப்பீங்க இந்த மாதிரி டைமில் ஃப்ளைட்டில் போகலாமா இல்லையான்னு சொல்லிட்டு. போகலாம், சேஃப் தான்.
Completely safe.
ஆமாம், நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டோம், போகலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, குழப்பமே கிடையாது. நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலாம். அந்த பஸ்ஸில் தான் போகக்கூடாது, அந்த குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி தான் போகக்கூடாது.
ம்.
ஃப்ளைட்லாம் வந்து ஸ்மூத்தாக போகிறதுனால போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டரோட அட்வைஸோடு தான் நாங்கள் ஃப்ளைட்டில் போகிறோம். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
ஆமா. அது நமக்கு டூ ஹார்ஸ் தான். நமக்கு வந்து கண்டினியூஸா எயிட் ஹார்ஸ் அப்படின்னா கூட ஓரளவுக்கு உடம்பு டயர்ட்னஸ் இருக்கும். நமக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டூ ஹார்ஸ் தான். ஸோ அப்படின்றப்ப நம்ம ஜாலியாக உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், ஜாலியாக தான். அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. அதனால தான் நாங்களும் போகிறோம், பெருசாக இதுவும் கிடையாது. எப்பயுமே உள்ளே வந்தோம்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி செக்இன் பண்ணணும். அதுக்கு வந்து ஆதார் கார்டு கம்பல்சரிங்க. டொமஸ்டிக்காக இருந்தால் ஆதார் கார்டு முக்கியம், இன்டர்நேஷ்னலாக இருந்தால் பாஸ்போர்ட் விசா முக்கியம். நமக்கு இப்போ ஆதார் கார்டு மட்டும் போதும். ஆதார் கார்டு அண்ட் டிக்கெட் காட்டிட்டு உள்ளே போகலாம். செக் பண்ணியாச்சு, வெரிஃபை பண்ணியாச்சு.
அவங்க இருக்கிறது செக் பண்ணி உள்ள போனால் சில்லுன்னு இருக்கும்.
இப்போ அடுத்து போய், ஆமாம், உள்ளே வந்தோடனே சில்லுன்னு இருக்குது. இப்போ உள்ளே போயிட்டு போர்டிங் பாஸ் வாங்கணும். வ- வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஸோ போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு இந்த லைன். ஸோ ஃபைனலாக வந்து போர்டிங் பாஸ் வாங்கியாச்சுங்க. அடுத்து வந்து இப்போ பேக் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணணும்.
ம். அதுக்கப்புறம் உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ஆமாம்,
உங்க பேக் வெளியே தருவாங்க.
செக்கிங் முடிஞ்சதா?
முடிஞ்சிருச்சு.
எனக்கும் செக்கிங் முடிஞ்சுச்சு.
ஆமா.
யூஸ்வலாக வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் பேக்கில் இருக்கக்கூடாது. அதை எடுத்து வச்சு கொண்டு போகலாம், எடுத்து வச்சுட்டு செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம செல்ல போகிற ஃப்ளைட்டு. ஸோ அவ்வளோதான், இப்போ உள்ளே போக வேண்டியதான். உங்கள் வலது காலில் வச்சு ஏறுங்க. அந்த அக்காவுக்கு வணக்கத்தை போடு, ஹாய்க்கான்னு சொல்லு. ஏர்ஹோஸ்டஸ் அக்காவுக்கு.
நீங்க போட்டு
நான்லாம் போட மாட்டேம்மா. கோச் செட்டில்டா?
தெரியல.
விண்டோ சீட்டு ரெக்க தெரியுதான்னு பாரு. ரெக்க தெரியல.
தெரியல. அந்த ரக்கே தெரியல.
ம் ம் சூப்பரான இடமா, பர்ஃபெக்டாக வேடிக்கை பார்க்கலாம்.
செம்ம.
என்ன கடைசி சீட்டில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை
நல்லா இருக்கும்.
இல்லை.
வண்டி ஸ்பீட்ல ஏறும். அதுக்கு தான் சென்ட்ரல் சீட்டு காஸ்ட்லி போல.
எனக்கு ப- எனக்கு பயமா இருக்கு. எனக்கு ரெண்டாவது டைம் வந்தாலுமே பயமா தான் இருக்கு. ஃப்ளைட் எடுத்துட்டாங்க, நவர ஆரம்பிச்சிருச்சு.
நகர ஆரம்பிச்சிருச்சு. டேக் ஆஃப் ஆயிடுச்சு.
டிரைவர் வண்டி எடுத்துட்டாரு. அண்ணே பார்த்து விட்டுங்கண்ணே, பயமா இருக்குண்ணே. பயமா இல்ல
நல்லா இருக்கு. எனக்கு ஜாலியா இருக்கு.
எனக்கு? சென்னையோட வியூ.
இதுக்கு மேல வியூ தெரியாது.
ஆமா ஆமா, இதுக்கு மேல வந்து சும்மா படுத்து தூங்க வேண்டியதான்.
சூரத் போனா வியூ தெரியும்.
இதுக்கு மேல போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். சுண்டலா
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஏறி. அவ்வளோ, இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல இறங்கிடுவோம். சூரத்துல இறங்கிரும்.
என்ன ஆயிடுச்சு ஏறி?
ஆ, ஒ- ஒன்பது ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா,
நான் தூங்கிட்டேனான்னு தெரியல.
நல்ல உறக்கமா?
நல்லா தூங்கிட்டேன். எப்பயுமே கொண்டு வந்தாச்சு இந்த பில்லோவை.
ஆமா, என் கழுத்துக்கு வச்சதுனால நல்லா தூக்கம் வந்துருச்சு.
ஆமா.
ஏன் பசி எடுத்துக்கிச்சா?
சும்மா டைம் பாஸ்க்கு சீக்கிரம் இல்லை,
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான்.
ம்.
சலுப்பாக இருக்கு.
நீங்க தூங்கலையா?
நான் தூக்கம் இல்லை,
ஏறும்போதே தூக்கம் தூக்கம் தூக்கம்.
ஏறினப்ப தூக்கம் வந்தது, மறுபடியும் தூக்கம் வரல.
உங்க தூக்கத்தை எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்களோ?
நீ நல்லா தூங்கு, நீ தான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இதாக இருக்கணும். இல்லை நம்மளோட என்ட்ரி.
உள்ளே வந்துட்டோம். சூரத் மண்ணுக்கு கால் வச்சாச்சு.
ஆமா, சூரத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்.
காந்தி பிறந்த மண்ணுக்கு காலை வச்சுட்டோம்.
ஆமா, காந்திபுரம் தான் மண்ணு கரெக்டு.
அதான் வந்ததே தெரில. நம்ம ஈரோட்ல பஸ் ஏறி சேலம் வந்து இறங்குன மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் தான்.
அவ்வளோதான், ஒன்றரை மணி நேரத்துலேயே வந்துட்டோம்.
ஆக்சுவல் டைம் வந்து ரெண்டு மணி நேரம். பட் அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இருந்தாலும் ஒன்றரை மணி நேரத்தில் இறங்கிட்டோம்.
அதான் எட்டரை மணிக்கு ஏறணும், பத்தரை கூட ஆகல, வந்துட்டோம்.
பாரு, ஃபன்னா இருக்கு.
அதான் சொன்னாங்களே கேப்டனு, சி கப்பல் கேப்டன், கேப்டன் பைலட்டு, வெதர் கண்டிஷன் நல்லா இருக்கு, ஸோ சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆமாம். ஸோ இப்போ இங்கே கேபுக்கு தான் நம்ம கொஞ்சம் இதாக இருக்கு. முதல்ல ஆட்டோலாம் உள்ளே வந்தது, இந்த டைம் எதுவும் வரல போல்.
ஏன்னு தெரியல.
உடனே இந்த ஊபர்லாம் புக் பண்ணிடுவோம், நீட்டாக உள்ளே வரோம், புக் பண்ணோம்.
ஆமா, அங்கேயே வாசல்லே ஊபர் வந்துச்சு போன தடவை.
இன்னைக்கு எதுவுமே இல்லை போல். ஸோ ஃபைனலாக ஆட்டோ ஏறிட்டோம். அதான் வெளியில் வந்தோம், ஆட்டோ நிறையா இருந்தது.
ஆமா,
ஆட்டோ அவங்ககிட்டே பேசி ஏறிட்டோம். ஐயா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே, கம்ஃபர்டபுளா?
ரொம்ப நேரம் கம்ஃபர்டபுளா தான் இருக்கு.
ம்
ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் கொஞ்சம் அப்படியே கூட்ட நெரிசல்லாம் பாக்குறோம்.
ஊரே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கு.
ஆமா, சென்னை போற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். அப்படியே டப்ப டப்பன்னு ஏதோ பேசி பேசி மேனேஜ் பண்ணிட வேண்டியதுதான் நம்ம.
ஆனால் ஜாலியாக தான் இருக்கும்.
ஆமா
ஏன்னா நமக்கு ஒன் டே ட்ரிப்பு தான், நைட்டு கிளம்பிடுவோம்.
ஆமா, நம்ம போற பிளேஸ்ல தமிழ் பர்சன்ஸ் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
இங்கேருந்து போறது அப்புறம் அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றது மட்டும்தான் நமக்கு லாங்குவேஜ்.
ஆமாம் ஆமாம், மோஸ்ட்லி இந்த கடையில் சாப்பாடுக்கு ஆட்டோ அந்த மாதிரி தான்.
ம்.
ரம்யாவோட ஃபேவரெட் சூரத் வந்தாலே ரம்யாவுக்கு வந்து டீ தான் இங்கே செம்மையாக இருக்கும்.
டீ சூப்பரா இருக்கும்.
சரியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆமா, நம்ம ஊர்ல டீ இப்படி கொடுக்க மாட்டாங்க. இங்க டீ சூப்பரா இருக்கும்.
ஆமாம், செம்ம செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் பால் எல்லாமே.
கொஞ்சமா கொடுத்தாலுமே நல்லா டேஸ்டா இருக்கும், திக்கா இருக்கும்.
வந்த வேலை இனிதே முடிந்தது. ஸோ இங்கேயே வந்து லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஆமா.
Okay, thank you. Ah okay Ramya, Gujarati food
சொல்லுங்க. குஜராத்தில தமிழ்நாடு ஃபுட்டு
நம்ம இது ஆல்ரெடி நமக்கு சேம், ஆல்ரெடி நம்ம வந்தப்போ கொடுத்தாங்களா அதே இதுதான்.
அதே தான் நினைக்கிறேன்.
பிரிப்போம். எனக்கு இருக்கிற பசிக்கு
எனக்கு பசிக்குது.
எது வேணா சாப்பிட்டுடலாம். பரவாயில்ல, வந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு டக்குன்னு.
சீக்கிரம் முடிஞ்சிச்சு.
ம் கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது ஆக்சுவல் ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி தான், I know. அதுக்கப்புறம் மோர் கொடுத்துருக்காங்க, ஆளுக்கு ஒரு மோர். அது வேறு வெங்காயம், இது வந்து இது பேர் என்ன அப்பளம்.
ம்
ஓகே, பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் எது எதோ கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
ரைஸு, gulab jamun, ஊறுகாய், அது சப்பாத்திக்கு வந்து அந்த இந்த குருமா தால்.
Jeera rice, gulab jamun, தால் மாதிரி.
ஆமாம், சூப்பர்.
சூப்பர். சாப்பிடலாம்.
நான்வெஜ் இல்லையே. ரம்யா, இங்கேருந்து அன்டீலா மால்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க. ம்
ஸோ அங்கே போயிட்டு பார்ப்போம். ஆட்டோ புக் பண்ணியிருக்கேன், ஊபரில் புக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட்டோ வந்தோடனே நம்ம அது ஆட்டோ வந்தோடனே ஆட்டோவில் ஏறி மாலுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம ரூம் ஸ்டே பண்ணிக்கலாம்.
வந்துட்டே இருக்கு, ஆன் the வே. ஆமா, நம்ம வந்த வேலையை விட இங்கேருந்து போற ஜர்னி தான் பெருசு.
ஆமாம், வந்தது கிட்ட ரெண்டு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சது, சூரத் வந்த வேலை.
ஆமா, வந்த வேலை ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சிச்சு. டிராவல் டைமும் ஒன்றரை மணி நேரத்துல முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
இதுக்கு மேல நம்ம கடக்க போற நேரம் தான் ரொம்ப பெருசு.
இங்க சூரத் வரது போறதுல மேட்ரே இல்லை, லாங்குவேஜ் தான் மேட்ரு.
ஆமா.
அது ஆட்டோக்காரன் என்ன ஃபோன் பண்ணார் ஊபர்ல இருந்து, என்னமோ காணா கருவாலியா காணா கருவாலியாங்கிறாரு. என்னன்னே புரியல. நான் இங்க I don't understand I don't அண்டர்ஸ்டாண்டுங்கிறேன். அவர் வந்து கே கேங்கிறாரு, எனக்கும் புரியவே இல்லை. ஆர் are you coming அப்படின்னு கேட்டேன்.
கியா அப்படின்னா என்ன?
எஸ் எஸ் அப்படின்னாரு. அவ்வளோதான், சரி வெயிட் பண்றேன். என்னத்த எனக்கு சத்தியமா இங்க யாரும் இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறாங்க, நமக்கு ஹிந்தி தெரிய மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனையா இருக்கு இப்ப. மற்றபடி ஓகே, அந்த ஊபரில் புக் பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் பார்கே பண்ணி நம்ம ஆட்டோ ரேட்லாம் கேட்டோம்னா வச்சுக்கோங்களேன், சீரியஸாக என்ன ஆகுதுலாம் தெரில. இங்கே வந்தோம், தமிழ் கைடு இருந்தாங்க, பார்த்தோம், கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம். ஆட்டோக்கு ஊபர் புக் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ ரூம் போயிட்டு படுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
ம்
லாங்குவேஜ் உண்மையாலுமே இம்பார்ட்டன்ட் தான்.
அது
அண்ணன் டூ மினிட்ஸ்ல காட்டுது.
ஆட்டோ அங்கிள் ஆட்டோ அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இல்லைங்க,
அவங்ககிட்ட போய் நான் என்னதான் பேசுறது? கே கே கேனா பேசுறது.
ஒன்றும் புரியாது.
ரம்யா ஹிந்தி தெரியும், ஆனா பேச மாட்டேங்கிற.
எனக்கு பேச தெரியாது, படிக்க தான் தெரியும், மீனிங்கும் தெரியாது.
படிக்க தான் தெரியுமா? என்னத்த
அதை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் அது மீனிங் தெரிஞ்ச மாதிரி இருந்தா கூட ஓகேன்னு, மீனிங் தெரியாது.
சரி பாப்பா, மேனேஜ் பண்ணிக்கலாம். எவ்வளவோ பண்ணியாச்சு, இத பண்ண மாட்டோமா என்ன?
பண்ண மாட்டோமா? கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போட்டு பண்ணி பேச வேண்டியதுதான். என்ன வேலை?
அ,
சாட் ஜிபிடியை போடுங்க, அதுல வரும் ஹிந்தில, அதுவே ஹிந்தி மாலூன்னு போட்டுங்க வரும்.
வேணாம் வேணாம், நம்ம வந்து கத்துப்போம், பேசி பேசி தப்பு தப்பா பேசி கத்துப்போம். ரம்யா என்ன பண்ற?
உட்காந்துட்டேன், டயர்ட் ஆயிடுச்சு.
அங்க ஒரு பா என்ன எக்கோலாம் கேக்குது. Hello hello,
parking நினைக்கிறேன். செக்யூரிட்டி மேல உட்கார வச்சுட்டீங்க.
உன்னை கால் வலிக்குங்கிறப்ப எங்க உட்கார வைக்கிறது?
ஆமா சரி, ரெண்டு நிமிஷம் வந்துடுவாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் காட்டுது.
உன் பக்கத்துல உதர் தேக்கோ, உதர் தேக்கோ
என்னது அங்க ஒண்ணும் இல்ல, சறுக்காது. நான் காலை பேலன்ஸ் பண்ணி நின்னுட்டு இருக்கேன்.
சறுக்குறது இல்ல, அங்க பாரு,
ஐயா, அதை கூப்பிட்டு வேற காட்டுறீங்க நீங்க, அந்த அந்த கருமத்தை வேற.
பொழிச்சு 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 பொழிச்சு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை கம்மி தான், போன தடவை வரப்ப நிறைய இருந்தது.
ஆமா, இந்த டைம் ஊரே செம்மையா டெவலப் ஆயிருக்குல்ல.
நல்லா கிளீனா வச்சிருக்காங்க.
பக்கத்தில் அட்லாண்டா மால்னு ஒன்று இருக்குது, அங்கே கிளம்பிட்டோம். ஸோ வந்த வந்தோம், வேலையை முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. ரம்யா ஓகேவா? கம்ஃபர்டபுளா?
ஆ ஓகே.
ம் இப்போ எங்கே போகிறோம்?
Atlanta mall.
S, அங்கே போயிட்டு
ரூம் வந்து ஹவர்ஸ் கணக்குல ரூம்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இருந்தாவே போதும்.
ஆம் ம்
ஸோ ஒன் டே தேவையில்லை. ஏன்னா நைட் ஸ்டே நம்ம பண்ண போறோம். நைட் தான் நம்ம கிளம்புறோம். ஸோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் இருந்தால் கூட போதும். ஸோ அங்கே போய் நம்ம விசாரிச்சுட்டு நம்ம என்ன எதுன்னு பண்ணணும்.
ஆமாம், இன்னும் ரூம் புக் பண்ணல, அங்கே போயிட்டு தான் புக் பண்ணோம். ஸோ ஆட்டோ புக் பண்ணியாச்சு, கிளம்பியாச்சு.
போன டைம் வந்த ஞாபகம் இருக்கா?
என்னது?
போன டைம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து மால் போனோம்ல, ரூம் கேட்டோமே, எப்படி சொன்னாங்க?
ஆமாம், கே கோ வாயவே திறக்கல.
ஆ, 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 ஆ.
அவர் வாயில பீடா, அவர் வாயில பீடா போட்டிருந்தாரு.
வாயவே திறக்கல, அவ்வளவுதான்.
ஊ ஊ ஊ.
ம், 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 ம் அப்படின்னாங்க. போன டைம் இந்த கூத்து தான் நடந்தது. அவங்க பார்த்ததுமே தெரிஞ்சு போச்சு நமக்கு லாங்குவேஜ் தெரியல அப்படின்ட்டு.
ஐயோ ஐயோ. ஆமா,
இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியல, நமக்கு ஹிந்தி தெரியல, அதுதான் பிரச்சனை. அவங்க ஒன்லி சைன் லாங்குவேஜ் தான். அ, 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 அவ்வளவுதான் அப்படின்னாங்க. நாங்க அப்படியே நடந்தே போயிட்டோம்.
இந்த அண்ணன்கிட்ட தான் இவ்வளோ நேரம் போராடிட்டு இருந்தேன் ஃபோனில். இவர்கிட்ட தான் போராடிட்டு இருந்தேன் ஃபோனில்.
ஆமா, நம்ம பேச புரியல, அதனால
ஆமா, அதான் அவங்க லாங்குவேஜ் அவங்க பேசுறாங்க, நம்ம லாங்குவேஜ் நம்ம பேசுறோம், அவ்வளோதான்.
ஆஹ் நம்ம பேசுறோம்.
யாரு மேலேயும் தப்பு கிடையாது, அவ்வளோதான்.
யார் மேலேயும்
இதாங்க அட்லாண்டா மால் வந்தாச்சு. சம்பவம் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நான் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு காமெடி பண்ணலாம் தோணுதா?
ஐயோ, நானா காமெடி பண்றேன். இவங்க நான் வந்து அங்கிருந்து அட்லாண்டான்னு சொல்லி புக் பண்ணி வந்துட்டேன். பட் இங்கே வந்தா இந்த மால் இல்லையா, அட்லாண்டா பிஸ்னஸ் ஹப்னு ஒரு இன்னொரு மால் வேற இருக்காம. இங்கே இல்லடா தம்பி, நீ அங்கே போடா அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் துரத்தி விட்டாரு. என்ன பண்றது? மறுபடியும் இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் அவர், அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்தோம், இங்கேருந்து மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் அவர். பட் ஆக்சுவலாக வந்து நான் முதல்ல இருந்தேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து பத்து நிமிஷம் தான், ஒரு மணி நேரம் சுற்றிட்டு இருக்கோம்.
ஆமா,
நேரம்னு சொல்றது அதான் நேரம்னு சொல்ல வேண்டியது.
இதுக்கு நம்ம பழைய ரூமுக்கே போயிருந்திருக்கலாமா?
ஒரே மேம்ல ரெண்டு மால் வச்சுக்கிட்டு நம்மள கன்ஃபியூஸ் பண்ணா ஊர் பேர் தெரியாதவங்களாம் என்ன பண்றது? சரி, அடுத்த ஆட்டோ அடுத்த ஆட்டோக்காரங்க ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஊபர் டிரைவ்.
இப்போ காமெடி மட்டும் பாருங்க. ஜி வேற are you Kya Atlanta Atlanta ah Atlanta you where are you? Ramya அடுத்த பயணம்மா. நீ ஒரே ஆட்டோல தான் ட்ரிப்பா சுத்திட்டு இருக்க.
அடுத்த பையன்
ஃபன்னா இருக்கு.
நினைச்சேன், என்னடா ஊருக்குள்ள போன மாதிரி இருக்கே, நம்ம முன்ன போன சூரத் இப்படி இல்லையேன்னு நினைச்சேன். அப்பதான் தெரியுது அவுட், இது ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் ஊரே.
ஆமா, இதுதான் ஊரு.
நம்ம போன தடவை வந்ததெல்லாம் அவுட்டர்லேயே தங்கிட்டு அவுட்டர்லேயே கிளம்பிட்டோம்.
ம், இங்க பாருங்க.
பட் ஏர்போர்ட்டுக்கு நியர்லி.
ஆமா, கிளம்பியாச்சா?
ம் கிளம்பியாச்சு.
ஆமா, இங்க ஒரு மூணு மணி நேரம் ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு அவ்வளோதாங்க. இப்போ நாங்கள் கீழே சாப்பிட்டு ஏர்போர்ட் கிளம்புறது தான்.
போய் ஒரு டீ ஒன்று குடிச்சோம். இந்த ஊர்ல டீக்கு வேணா எந்த இதுவும் சொல்ல முடியாது, சூப்பரா இருக்கும்.
ஆமாங்க, ஆனால் எல்லாமே எங்கே பார்த்தாலும் மால் மால் மாலாக இருக்குது.
ஆனா ஒன்றும் பெருசா இல்லை.
சாப்பாட்டுக்கு ஒரு க- ஒரு இடத்துல கூட கடையே கிடையாது. இங்கே ஒரே ஒரு கடை மட்டும் இருந்தது. நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம்ல, கீழேயே இருந்தது.
அது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. அதுவுமே வந்து இந்த சாண்ட்விச் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
இங்கே ஏதோ இட்லின்னு சொல்லியிருக்கிறான், ஸ்டீம் இட்லின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்கிறோம். இட்லி பாப்போம் என்னது கொண்டாந்துறான்னு சொல்லிட்டு.
ம். இதில் ஸ்டீம் இட்லின்றது ஒன்று தான் இருக்குது. மீதி ரெண்டு பட்டரு அது இதுன்னு இருக்குது. பட் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டீம் இட்லி ட்ரை பண்ணி பார்ப்போம், அது எப்படி இருக்குது அப்படின்னு.
ம் ம் கிளம்பர் இட்லி கொண்டாந்துட்டாரு.
ஆ சூப்பர்.
சூப்பர். ஆஹா, செம்மையா இருக்கே.
இட்லி நல்லா சாஃப்டாக தான் இருக்கு.
ரெண்டு இட்லி ஐம்பது ரூபாங்க.
ஜூஸு
இது எனக்கு தெரிஞ்சு தேங்காய் சட்னியா?
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ரம்யா நம்ம கையிலேயே சாப்பிட்டுக்கலாம், கஷ்டப்படாத.
கரெக்டு. சூடாக இருந்துச்சு.
அது தேங்காய் சட்னின்னு பாரு.
இப்படி நம்மளாம் எங்கே போனால் நம்ம ஃபுட்டை கண்டுபிடிக்காம விட மாட்டோம்.
பரவாயில்லப்பா, நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு. அப்பாடா, உனக்கு பிடிச்சா எனக்கு ஓகே தான். எனக்கு கூட கவலை கிடையாது. நீ நல்லா சாப்பிட்டேனப்பா.
ரவா இட்லின்னு நினைக்கிறேன். ரவா இட்லி.
ஆ பரவாயில்ல, உனக்கு வயிறு நம்புச்சுன்னா
நீங்களும் பேசாமல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்திருக்கலாம். நல்லா இருக்கே.
ரவை இட்லி இல்லை, ரவை. ஆமாம், ரவை ரவை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருக்கு.
இட்லி டேஸ்ட்ல தான் இருக்கு. ரவை ரவை இட்லி
தேங்காய் சட்னியில் குழப்பிடி வாங்கிக்கலாம் வேணா. இங்கே பாரு, வெஜ்ஜு சாண்ட்விச்னு கேட்டேன், எப்படி கொடுத்துருக்காங்க பாரு.
சாண்ட்விச் தான்.
ஏய், நம்ம ஊரில் வெஜ் சாண்ட்விச்னு எப்படி கொடுப்பாங்க? நல்லா அந்த கிரில் பண்ணி அப்படி தானே கொடுப்பாங்க. நான் அப்படி எதிர்பார்த்தேன்.
கரெக்டு தான்.
இது வெறும் ப்ரெட்டை கட் பண்ணி தக்காளி வெங்காயம் பச்சையாக இருக்குது.
ஆனால் ஸ்டஃபிங்ஸ் நல்லா தான் இருக்கு.
எனக்கு இது பிடிக்கவே இல்லை. பார்த்தோன்னே எனக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, ஸ்டஃபிங் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓரளவுக்கு ஓகே. நம்ம ஊர் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம இது பண்ண.
எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
ஆனால் பிரெட்டு சாஃப்டாக தான் இருக்கு.
எனக்கு ப்ரெட்டே ஃபஸ்ட் பிடிக்காது.
தொட்டு பாரு.
இல்லாத பட்சத்துக்கு நான் வாங்கினேன். காலையிலேருந்து வெறும் ஆட்டோலேயே சுற்றிட்டு இருக்கோம்.
யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோல தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏர்லைன்ஸ் போனோம். Air India Air India flight.
Air India, Air India.
So வேற ஃப்ளைட், இந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் ஏர் இண்டியாவில் போக போகிறோம்.
ஆமாம்.
காலையில் வந்தோம், நைட்டு கிளம்பிட்டோம். One day trip.
ம் வந்த வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் அவ்வளோதான், நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
So one day business trip. So வந்து
நம்ம லாஸ்ட் டைம் வரும்போதே நல்லா சுற்றி பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே இங்கே சுற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
ஏன்னா ஃபுல்லாக பிஸ்னஸ் ஏரியான்றதுனால இங்கே டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பெருசாக எதுவும் கிடையாது.
ம் ஆமாம். ஸோ நமக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து நைன் தேர்ட்டிக்கு, நாங்கள் ஒரு எயிட்டு எயிட்டே காலுக்குலாம், சரி எட்டே காலுக்குலாம் வந்துட்டோம். ஸோ உள்ளே போயிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த வெரிஃபிகேஷன் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் கிளம்பிட வேண்டியதான்.
ஆமாம், போர்டிங் பாஸ்லாம் வாங்கிட்டு நம்ம ஓவரால் ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கா ஓவரால் சொல்ல போனால் கொஞ்சம் ஒஸ்ட்டு தான்.
ம்
நம்ம வந்ததெல்லாம் பிளான் படி டக்கு டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. பட் ஆனால் என்ன, கொஞ்சம் லாங்குவேஜ் கொஞ்சம் தடுமாற்றமாக போயிடுச்சு. ஃபுட்டு கொஞ்சம் அன் லாஸ்ட் டைம் வந்த மாதிரி இந்த டைம் கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் ப்ராப்பராக செட் ஆகலை. அப்புறம் இப்போ போகிறதுமே கொஞ்சம் கனெக்டிங் ஃப்ளைட்டு அங்கே இங்கேன்னு இருக்குது. ரூமுமே கொஞ்சம் ப்ராப்பராக இல்லை. ஒரு அன்பிளானடாக வந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை.
ம்
ஏன்டா வந்தேன்னு தான் எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
லாஸ்ட் டைம் வந்து நம்ம எல்லாம் ப்ரீ புக் பண்ணியிருந்தோம். அதே சமயம் எல்லாம் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆமாம், அதனால கொஞ்சம் ஆமாம், அதனால வந்து ஏன்டா வந்தங்கிற மைண்ட் செட்லாம் வந்துட்டேன்.
இப்போ ஆர்டர் பண்ணி வர அளவுக்கு டைம் இல்லை, ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும்.
பார்ப்போம். சரி ஓகே.
ஓகே, நமக்கு வந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சு அது வரைக்கும் ஓகே.
ஆ அது வேணா கரெக்டு. நம்ம வந்தோம், அந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிச்சு. போகலாம்.
ம் ஓகே, லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணால் இந்த டைம் அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருந்தது. ஸோ இது ஒன் ஆஃப் the experience தான்.
ஆமாம், பரவாயில்ல, அவ்வளோதான், ஜாலியாக வந்தோம்.
ஆனால் போன தடவை விட இந்த தடவை நல்லா ஊரை சுற்றி பார்த்தோம்.
ஆமாம், ஆட்டோவிலேயே ஃபுல் டே சுற்றினோம்.
ஆமாம்.
ஸோ இப்போ ஃப்ளைட்டில் சுற்ற போகிறேன். இப்போ அதான் ரம்யா நான் ஒவ்வொரு டைம் கேட்டே இருக்கேன், கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளான்னு. அவங்க செக்இன் ஆறான், அங்கே போயிட்டு ஆதார் கார்டெலாம் ஆதார் கார்டு டிக்கெட்லாம் காட்டி வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே போயிடலாம்.
ம்
ஆதார் கார்டு மஸ்ட்டுங்க.
ஆமாம், ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும்.
சம்பவத்தை பண்ணி விட்டானுங்க, சம்பவத்தை பண்ணி விட்டானுங்க.
எனக்கு தான் போச்சு.
என்னதுன்னு சொல்லிரு.
என் பவுடர் டப்பா தூக்கி குப்பையில போட்டாங்க.
செக்இன்ல வந்து பேக்ல வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் தான் ஜென்ரலாக வைக்கக்கூடாது, வெரிஃபை பண்ணுவாங்க.
ஆமா,
அவங்க பவுடர் டப்பா, ஃபேஸ் கடிக்கிற பவுடர் டப்பா தூக்கி போட்டாங்க.
ஜஸ்ட் ஒரு பான்ஸ் பவுடர் தாங்க அது.
மேபி எல்லாம் செக்யூரிட்டி செக் தான், அவங்கள தப்பு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்ம காலையில் வரப்ப எடுத்துகிட்டு வந்தோம், எதுவும் சொல்லலை.
இது எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ போகிறப்ப தூக்கி போட்டாங்க. ரம்யா வந்து எனக்கு ஒரு ரெண்டு அஞ்சு ரூபா வாங்கி கொடுங்க, தொலைஞ்சு போட.
அதான் என் ரெண்டு ரூபா கூட நான் போறேன், என் ரெண்டு ரூபா கூட நான் போறேன். அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் குட்டி ஒரு பான்ஸ் டப்பா தான். அதுவுமே காலியாகிற ஸ்டேஜில் தான் இருந்தது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
இல்லை, அதை கூட மைனூட்டாக செக் பண்ணுறாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, எல்லாம் சேஃப்டி தான், எல்லாம் நல்ல விஷயம் தான்.
இது நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது எடுத்துகிட்டு தான் வந்தோம்.
தெரில, இந்த டைம் ஏதோ பயங்கர செக்கிங் போல்.
ஆமாம்,
ஏர்போர்ட் எல்லாம் டெவலப் பண்ணிட்டாங்கல்ல, அதனால எல்லாம் செக் பண்ணுறாங்க.
மேபி
ஸோ வெரிஃபிகேஷன் முடிச்சாச்சு. அடுத்து வந்துட்டு போர்டிங் பாஸ் வாங்கணும்.
போர்டிங் பாஸ் தான்.
எங்களை நடந்து போகிறதுக்கு பதிலாக சைட்லேயே வந்து இருந்து அதான் இந்த மாதிரி எஸ்கலேட்டர் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில் பார்க்குறேன்.
நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
எப்பயுமே நான் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போ ஃப்ளோர் போகிறதுக்கு தான் இருக்கோம். இது வந்து அப்படியே நடக்கிறதுக்கு. இல்லை நடந்தோம்னா வச்சுக்க வேக வேகமாக நடக்கலாம் அப்படிங்க. நடக்கிறப்ப வேக வேகமாக இருக்குது. ஸோ ஏர்போர்ட்டை பாருங்கள், மேலே ஃபுல்லாக ரூப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வுட்டு எல்லாம் ஏதோ அந்த பாகுபலி படத்துக்குள்ளே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
செம்மையா இருக்கு. ஆமா,
சரியான பிரம்மாண்டம் யாப்பா. ஸோ வந்து ஃபைனலாக வந்து பெங்களூர் லான்ச்சில் வந்திருக்கோம்.
லாஞ்சில். ஆமாம்,
ஸோ லான்ச்சுக்கு வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி உள்ளே வந்தோம். வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சரி ஐ மீன் இருக்கிற எல்லா ஃபுட்டுமே வந்து நமக்கு ஃப்ரீ ஆக்சஸ்.
இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லா கார்டையும் தூக்கி போட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கார்டு தூக்கி போட்டு வந்தோம். ரெண்டு கார்டு கரெக்டாக ரெண்டு கார்டு ரெண்டு பேருக்கு ஆக்சஸ் வந்துருச்சு.
பரவாயில்ல, வந்ததுக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட். நான்வெஜ் தான் சாப்பிடுவோம்.
என்ன பண்ணோம்?
வந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், இப்போ கிளம்பியாச்சு.
மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு டீ குடித்தோம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம், கிளம்பியாச்சு.
பெங்களூர் டேஸ்.
ஆனால் பரவாயில்ல.